Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Big பாஸே நேத்து தான் ஆரம்பிச்சது. அதுக்குள்ள 24 ஹவர்ஸுக்குள்ள ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் அப்படின்னு இந்த டைம் புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட பிக் பாஸ் சீசன் 8 வந்திருக்கு. ஏற்கனவே இதோட டைட்டிலுக்கு ஒரு ப்ரோமோவா ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசுன்னு சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் உள்ள போன உடனேயே யாரெல்லாம் நீங்க எலிமினேஷன் பண்ண ரெடியா இருக்கீங்கன்னு சொல்லி பிக் பாஸ் கேட்க நிறைய பேர் அவங்க அவங்களுக்கு பிடிக்காதவங்கள எலிமினேஷன் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சச்சனா இதுல ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. சச்சனா யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா நடிச்சு நிறைய பேர் மனசுல உட்கார்ந்தவங்க தான் சச்சனா. இப்போ அவங்க பிக் பாஸ்குள்ள போயிருக்கிறாங்க. பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ்லயே சின்ன பொண்ணுனா அது சச்சனா தான். போன சீசன்ல ஜோவிகா இருந்த மாதிரி அந்த வயசு கேட்டகரிக்கு சச்சனா இப்போ உள்ள போயிருக்கிறாங்க. சச்சனாவும் பயங்கரமா ரொம்பவே நல்லா பேசுவாங்க, அது படத்திலேயே நமக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்போ பிக் பாஸ்குள்ள வந்தா சும்மா விடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் சச்சனா அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்த்தா தெரியும். ஏற்கனவே சச்சனா கண்டஸ்டன்ஸா வந்தது விஜய் சேதுபதிக்கு தெரியாதுங்கிற மாதிரி அவரும் ஒரு ஆக்ட் பண்ணாரு. உண்மையிலேயே அவருக்கு தெரியாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நீ எங்க இங்க வந்த அப்படின்னு தன்னோட மகளை பார்த்து உரிமையா கேட்கிற மாதிரி ஸ்டேஜ்ல சச்சனாவோட இன்ட்ரோ அப்போ விஜய் சேதுபதி கேட்டாங்க. இந்த மாதிரி இந்த சீசன்ல உடனே எவிக்ஷன் வைக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.